அன்பு மலரட்டும், இறையருள் பெருகட்டும். நம்ம Hunger To Finger சேனலில் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். பாயாசம் ரெசிபி தான் அது. அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம பாசிப்பருப்பு ஒரு கரண்டி, ஜவ்வரிசி ஒரு கரண்டி சேர்த்து நல்லா லேசாக வறுத்துக்கணும். அப்புறம் அதை நம்ம அலசிக்கிட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் முக்கனிகள்லாம் எடுத்திருக்கேன். மா, பலா, வாழை. இதில் வந்து பலாப்பழத்தில் உள்ள அந்த நம்ம சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாம். இதில் நம்ம கறியெலாம் செஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த பலாச்சொலைகளெல்லாம் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். அதே போல் வாழைப்பழத்தையும் நம்ம தோல் உரிச்சிட்டு அதை ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் இது வந்து ரஸ்தாளி வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மாம்பழம் எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி முடித்தோன்னா மாம்பழத்தை எடுத்துக்கலாம். மாம்பழத்தை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு, மாம்பழம் ஃபுல்லாக நான் போட போகிறதில்ல, ஒரு சைடு ஒரு கண்ணன்னு சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டிருக்கேன். நான் இது முத முதல்ல இப்படி தான் இந்த தடவை தான் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இந்த க்யூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கலாம், நம்ம அப்படியே கட் பண்ணி தட்டில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது சும்மா சாப்பிடும் போல் ஆசையாக இருக்கும், சும்மா சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம குக்கரில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு மூணு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த பருப்புனா ஜவ்வரிசி நல்லா குழஞ்சி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலான்னா, இதுக்கு தேவையான மற்ற பொருளெல்லாம் சேர்க்க வேண்டியதுதான் ஒன்று ஒன்றா. இப்போ ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். அப்புறம் வீட்டிலே காய்ச்சின நெய் இது. இதில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் முந்திரி பருப்பு நல்லா நெய்யில் பொரிச்சிக்கலாம். அதோட உலர்ந்த திராட்சையும் சேர்த்து நம்ம எண்ணெயில் வறுத்துக்கலாம். அதுக்கு பிறகு இதை நான் வந்து கடாயில் மாற்றிக்கிட்டேன். இதை வந்து நம்ம இந்த பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். திருப்பியும் நெய் கொஞ்சம் ஊற்றி இந்த கட் பண்ணி வச்சுருக்க பலா சொலையை நெய்யில் நல்லா வதக்கிக்கலாம். அதோட வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் நல்லா நெய்யில் வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே இருக்க பாயாச கலவையில் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். இது இனிப்பு இருக்கும், இருந்தாலும் இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இதில். அதுக்கு பிறகு நல்லா காய்ச்சி ஆற வச்ச திக்கான பாலை ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். அது ரொம்ப ரிச்சாக இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இனிப்புக்கு வந்து இது கம்மியாக தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் சுத்தமான வெல்லங்கிறனால டைரெக்டாக அப்படியே பொடிச்சு சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா கலக்கி ஒரு கொதி விட்டு விட்டு இறக்கிட வேண்டியது தான். இப்போ சுவையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் இல்லை சும்மா நாளில் கூட செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் ஃபேமிலிக்கு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது நாள் வரையும் கொடுத்து வந்திருக்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.